ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். 4 நிமிட நற்செய்திக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற ஆலோசனை என்னவென்றால், கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தின் கடைசியில் சொல்லப்பட்டிருக்கிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். ஆம், அதைத்தான் கொலோசியர் சபை மக்களுக்கு பவுலப்போஸ்தலன் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் எழுதுகிறார். அநேகர் இந்த நாட்களிலே நன்றி அறிதல் இல்லாதவர்களாய் இருக்கிறதை சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எவ்வளவோ நன்மை செய்தாலும் பிரச்சனை, வேதனை, பாடுகள்னா ஊழியங்களுக்கு வருவாங்க. ஜெபிக்கும்போது அற்புதம் நடக்கும். அற்புதங்களை பெற்ற உடனே அந்த ஊழியத்தையும் மறந்து விடுவார்கள், ஆண்டவரையும் மறந்து விடுவார்கள். அப்புறம் அந்த கூட்டங்களுக்கு வருவதில்லை. மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்து, ஒரு பாரம் வந்து, வேதனை வந்து, அதுக்கப்புறமா மறுபடியும் ஆண்டவரை தேடி வருவார்கள். இதுதான் நன்றி இல்லாத ஒரு இருதயம். முதலாவது ஆண்டவருக்கு நம்ம நன்றியோடு இருக்கணும். எப்படிப்பட்ட துன்பத்திலெல்லாம் நமக்கு உதவி செய்திருக்கிறார். எவ்வளவோ வேதனை கஷ்டம் வரும்போதெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக விடுதலை கொடுத்து மனிதர் மூலமாக சப்போர்ட் பண்ணி எவ்வளோ அற்புதமாக நம்ம நடத்தி வந்திருக்கிறார். அந்த ஆண்டவரை மறந்து விட்டு விட்டு போகலாமா? ஆபத்து வந்தால் மாத்திரம் தேடுனா ஆண்டவர் என்ன நினைப்பார்? நன்றி இல்லாத ஒரு பிள்ளை அப்படி தான் நம்ம குறித்து நினைப்பார். அப்படி ஆண்டவர் நினைக்கும் அளவிற்கு நாம் நடக்க வேண்டுமா? ஆகவே ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் காணப்படுங்கள். எனக்காக விடுதலை கொடுத்தீரப்பா, எனக்காக சிலுவையில் உயிரை கொடுத்தீர் ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்காக ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை பின்பற்றி நன்றியோடு வாழ்வேன் என்று சொல்லி நீங்கள் வாழும் பொழுது கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ரெண்டாவதாக, நாம் இந்த உலகத்திலே நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். வேத புஸ்தகத்திலே பார்த்தால் ஆபிரகாம் அவருடைய சகோதரன் மகன்தான் லோத்து. இந்த லோத்தினுடைய தகப்பன் ஆரான், அவருடைய அப்பா, அதாவது லோத்தினுடைய தாத்தா மரிக்கிறதுக்கு முன்னதாகவே மரித்து விட்டார். இதை குறித்து ஆதியாகமம் 11 அதிகாரத்தில் 27 முதல் 31 வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட நிலையிலே ஆபிரகாம் நினைக்கிறார், அப்பா இல்லாமல் அண்ணன் மகன் இருக்கிறான், அதனால் நாம் அவனை கூட கூட்டிகிட்டு போயிடுவோன்னு சொல்லி அன்போடு கூட பாசத்தோடு கூட அவனுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி லோத்துவை தான் எங்கு போனாலும் அழைத்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நாட்கள் சென்ற பின்பு, வருடங்கள் சென்ற பின்பு ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு பெரிய லெவலுக்கு வந்தாரோ அதே போல் லோத்துவும் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆடு மாடுகள் மிருக ஜீவன்களோடு அவரும் ஆசீர்வாதமாக ஒரு பெரிய லெவலுக்கு வந்தார். இந்த ரெண்டு பேருக்குள்ளும் வாக்குவாதங்கள், ரெண்டு பேருடைய மிருக ஜீவன்களை பராமரிப்பதிலே மேய்ப்பர்களுக்குள்ளே ஏற்பட்ட வாக்குவாதம் இந்த ரெண்டு பேருக்குள்ளே சமாதானத்தை கெடுக்கிறதாய் காணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்பொழுது ஆபிரகாம் சொல்லுகிறார், நாம சகோதரர், நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன்னு சொல்லி ஆபிரகாம் லோத்துவிடம் சொல்லும்போது லோத்து நன்றி உள்ளவராக இருந்தால் என்ன செய்திருக்கணும்?
சித்தப்பா, என்னை சின்ன வயசுலேருந்து ஆளாக்கி கொண்டு வந்தது நீங்கள் தான். எங்கள் அப்பா இறந்த நிலையில் நீங்கள் தான் எனக்கு அப்பா மாதிரி இருந்து என்னை பராமரித்து உதவி செய்து இவ்வளோ தூரம் நான் வருவதற்கு காரணம் உங்களுடைய ஆலோசனை, வழிநடத்தல், சப்போர்ட்டு தான். இப்படி இருக்க இந்த அற்பமான பிரச்சனைக்காக நான் உங்களை விட்டு எப்படி போகிறது? அதனால் நீங்கள் என்ன முடிவெடுக்கீங்களோ அதுபடி செய்யுங்க சித்தப்பா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லியிருந்தா அவன் நன்றி எறிதல் உள்ளவனாக இருந்திருப்பான். ஆனால் லோத்துவுக்கு அந்த நன்றியே இல்லை. ஏற்கனவே இதெல்லாம் அறிந்து தான் கர்த்தர் சொல்லியிருந்தார், ஆபிரகாமே, நீ உன் தேசத்தையும் இனத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு சொன்னார். எல்லாத்தையும் விட்டுட்டு வா, சொந்தக்காரங்களாம் நம்பாத, அவன் எல்லாம் நன்றியோடு இருக்க மாட்டான். அது தெரிந்துதான் ஆண்டவர் விட்டு விட்டு வர சொன்னார். ஆனால் இந்த லோத்து நன்றி உணர்வு இல்லாமல் அந்த ஆபிரகாம் விட்டு பிரிந்து போனதனுடைய விளைவு தான் லோத்தினுடைய வாழ்விலே பெரிய ஆபத்திலே மாட்டிக்கொண்டான். எனக்கன்பானவர்களே, இதுபோல ஊழியத்தின் பாதையிலையும் உலக வாழ்விலையும் உங்களுக்கு நன்மை செய்தவர்கள், ஆபத்தான பிரச்சனையான நேரத்தில் உதவி செய்தவர்களை மறந்து விடாதீர்கள். பரவாயில்லை, அவங்க ஒரு நேரம் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க என்று நினைத்து மனசாட்சியோடு நன்றி எறிதல் உள்ளவர்களாக நீங்கள் காணப்பட்டால் ஆண்டவர் அந்த உண்மையை பார்ப்பார், அந்த நன்றி உணர்வை பார்ப்பார், உங்களை ஆசீர்வதித்து நிச்சயம் உயர்த்துவார். அப்படி நன்றி இல்லாமல் நீங்கள் மனசை கல்லாக்கி கொண்டு உண்மையில் அவளை நடந்தீங்கன்னு சொன்னால் அது உங்கள் ஆசீர்வாதத்திற்கு தடையாய் மாறும். தேவன் உங்களை நம்ப மாட்டார், இவனிடத்தில் உண்மை இல்லை என்று சொல்லி. ஆகவே தான் இன்றைக்கு அநேகர் ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதங்களை தேடினாலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாததற்கு காரணம் நன்றி இல்லை. ஆகவே இந்த தவறை நீங்கள் செய்யாதபடிக்கு ஒருவேளை நன்றி இல்லாமல் யாருக்காவது நடந்திருந்தால் அதை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அப்போது ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். God bless you.